வணக்கம் நண்பர்களே, welcome to my சேனலோட பேர் வந்து ராமச்சந்திரன். மொழி பல்வேறு நாட்டினரால் பல்வேறு மொழிகள் வந்து பல்வேறு இடங்களில் வந்து பேசப்பட்டு வருது. அப்படிப்பட்ட உலகத்தோட அதிக மொழிகள் பேசக்கூடிய 10 நாடுகளை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் 10வது இடத்துல இருக்கக்கூடிய Country எதுன்னு பார்த்தோம்னா பிரேசில். பிரேசிலில் வந்து மொத்தமாக 217 Language வந்து பேசுகிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் 9வது இடத்துல இருக்கக்கூடிய Country எதுன்னு பார்த்தோம்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ். யூஎஸில் வந்து 219 Language வந்து பேசுகிறாங்களாம். நம்ம லிஸ்ட்டில் 8வது இடத்துல இருக்கக்கூடிய Country எதுன்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் வந்து மொத்தமாக 226 லாங்குவேஜஸ் வந்து பேசுகிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் 7வது இடத்துல இருக்கக்கூடிய நகரம் சாரி Country எதுன்னு பார்த்தோம்னா கேமரூன். கேமரூனில் வந்து மொத்தம் 274 லாங்குவேஜஸ் வந்து பேசுகிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் 6வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா மெக்சிகோ. மெக்சிகோவில் வந்து 287 லாங்குவேஜஸ் வந்து பேசுகிறாங்க. 5வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா சைனா. சைனாவில் வந்து 302 லாங்குவேஜஸ் வந்து பேசுகிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் 4வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா இந்தியா. இந்தியாவில் வந்து 483 லாங்குவேஜஸ் வந்து மொத்தமாக பேசுகிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் 3வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா நைஜீரியா. ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள இந்த நைஜீரியாவில் வந்து 517 லாங்குவேஜஸ் வந்து பேசுகிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் 2வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில் வந்து மொத்தமாக 707 லாங்குவேஜஸ் வந்து பேசுகிறாங்களாம். நம்ம லிஸ்ட்டில் முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா பப்புவா நியூ கினியா. இதில் வந்து மொத்தமாக 840 லாங்குவேஜஸ் வந்து பேசுகிறாங்க. நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பார்த்த உலகத்தோட அதிக மொழிகள் பேசுகிற நாடுகள் பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிற நம்புகிறேன். நண்பர்களே, நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.